உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு தெரிந்த எதிரிகள் எந்த ராசி அன்பர்கள், தெரியாத எதிரிகள் எந்த ராசி அன்பர்கள்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக உங்கள் கூடையே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா கன்னி ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அவங்க கிட்ட மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் தெரியாத எதிரிகள், உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு குழி பறிக்கக்கூடியவர்கள், உங்கள் பின்னாடி முதுகில் குத்தக்கூடிய ராசி அன்பர்கள் யார் அப்படின்னா விருச்சக ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த ரெண்டு ராசி அன்பர்கள் கூட நீங்கள் பழகும்போது இந்த வழிபாடு, அதாவது இந்த எதிரிகளை வெல்லக்கூடிய வழிபாடு இப்போ பார்க்கலாம். வழிபாடு அப்படின்னு சொன்னாவே எதிரிகளை வெல்லக்கூடியவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மயில் மேல் அமர்ந்த முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொரவாஞ்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல மயில் மீது அமர்ந்த முருகப்பெருமான் இருக்கார். அந்த இடம் போய் நீங்கள் சனிக்கிழமையில வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்காது. இல்லை என்னால் அவ்வளோலாம் போக முடியாது அப்படின்னா நீங்கள் பாக்கெட்லேயே மயில் மீது அமர்ந்த முருகனுடைய ஃபோட்டோவை நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ் வரும். அந்த ஃபோட்டோஸை டவுன்லோட் பண்ணி பாக்கெட்லேயே வச்சுக்கிறது நல்லது. வீட்டில் ஒரு ஃபோட்டோவாக வச்சு ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமைக்கு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சத்ரு தோஷங்கள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த முருகப்பெருமானை வேண்டிங்கன்னா கிடைக்க போகுது.